அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அருமையான செவ்வாய்க்கிழமை. எல்லோருக்கும் மகிழ்ச்சியான தகவல்னா, ஆறாம் தேதி காலையில் நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கோம். ராமேஸ்வரத்தில் மண் சிவ பூஜை செய்ய இருக்கிறோம் ஆறாம் தேதி காலையில். ஸோ மண் சிவ பூஜை செய்கிறவங்க ராமேஸ்வரம் வந்துருங்க. காலையில் நாலரை மணிக்கு இந்த மண் சிவ பூஜை நடைபெறும். செவ்வாய்க்கிழமையும் ஏகாதசி திதியும் ஒன்றாக வந்திருக்கிறது. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாள், செவ்வாய் முருகனுக்கு உகந்த நாள். மாமன் ரங்கநாதரையும் மாப்பிள்ளை முருகனையும் போய் உங்களால் முடிந்த அளவுக்கு அவங்கள போய் சிக்கனை பிடியுங்கள். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பது பிறவிக்கே புண்ணியம். ஏகாதசி விரதம் இருந்தால் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏகாதசி விரதம் இருங்கள். ஏகாதசியில் அசைவம் தவிருங்கள். ஏகாதசியில் மோசமான எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள். முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ மாலை கட்டி போடுங்கள். பெருமாளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. பெருமாளுக்கு செந்தாமரை மாலை கட்டி போடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஏகாதசியுடன் கூடிய அருமையான செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒன்று மூணு வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. காலை பதினொன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம். காலை ஏழு நாற்பத்தி நாலு வரைக்கும் ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அபயோகி சுக்கிரன். அதன் பின்பு இருபத்தி ஏழாவது நாமயோகமான வைத்திருதி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதிகாலை பன்னிரெண்டு பதினெட்டு வரைக்கும் அனிசை சூரியன். அதன் பின்பு பிற்பகல் ஒன்று மூணு வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். அன்பர்களே வாங்க, இந்த கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுக்கிரன் குரு ரெண்டு பேருமே மிதுனத்தில் இருக்காங்க. சூரியன் புதன் ரெண்டு பேருமே கடகத்தில் இருக்காங்க. கேது சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், சந்திரன் தனுசு ராசி மண்டலத்துக்குள்ளே வந்துட்டார். காலை பதினொன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் சந்திரன் வந்து விருச்சகத்தில் கேட்டையில் இருப்பார். அதன் பின்பு பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு மேலே தனுசு ராசி மண்டலம் மூல நட்சத்திரத்துக்குள்ளே வந்துடுவார். ராகு புரட்டாதி நாலாம் பாதத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார். அங்கே சனி பகவான் உத்திரட்டாதியில் பயணிக்கிறார் மீனத்தில். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.